இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம tamil videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கணவன் மனைவி பிரிந்து வெவ்வேறு இடங்களில் வசித்துட்டு வரும்போது சில நேரங்களில் தப்பான பழக்கம் ஏற்படுகின்றது. அதே மாதிரி கணவன் வெளியில் சென்றுட்டு ஒரு வாரமோ 2 வாரமோ கழித்துட்டு வரும்போதும் பார்த்தீங்கன்னா அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கொள்கிறாங்க சில பெண்கள். அப்படி தான் இங்கே ஒரு பெண் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு தப்பான பழக்கத்தில் சிக்கி கடைசியில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே ஜம்போதி என்ற கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தை சேர்ந்த 34 வயதாகும் சத்யராஜ் சென்னையில் தங்கி அங்குள்ள ஒரு தனியார் ஓட்டலில் வேலை பார்த்து வந்திருக்காரு. இவருக்கும் ஜம்போதி கிராமத்தை சேர்ந்த 27 வயதான சசிகலா என்பவருக்கும் கடந்த 2022ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. கல்யாணத்திற்கு பிறகு சத்யராஜ் மனைவியை தன்னுடைய பெற்றோர் பொறுப்பில் விட்டுவிட்டு சென்னைக்கு வேலைக்காக சென்று விட்டார். 15 நாட்களுக்கு ஒரு முறை மனைவி சசிகலாவை பார்க்க சொந்த ஊருக்கு வந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் சத்யராஜ் வீட்டின் எதிரே வசிக்கக்கூடிய ஜானகிராமன் 28 வயது, இந்த நபருக்கும் இந்த சசிகலாவுக்கும் நெருக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நெருக்கம் நாளடைவில் தனிமையில் சந்திக்கும் அளவுக்கு இருந்திருக்கின்றது. இவங்களுடைய இந்த நிலையை அறிந்த சத்யராஜ் ஒரு கட்டத்தில் கோபப்பட்டிருக்கிறாரு. இதனால் இந்த ஜோடி சத்யராஜினுடைய கதையை முடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்காங்க. அதன்படி இந்த சசிகலா தனக்கு அரசு வேலை கிடைத்துள்ளதாக கூறி தன்னுடைய கணவர் சத்யராஜை சென்னையிலிருந்து வரவழைத்திருக்காங்க. கடந்த 2023 மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று இரவு சசிகலா ஸ்கூட்டரில் சத்யராஜை ஏற்றிக்கொண்டு மொடையூர் ஆற்றுபாலம் கீழ்ப்பகுதிக்கு சென்றிருக்காங்க. அங்கு அந்த ஜானகிராமனும் வந்திருந்தான். அப்போது பார்த்தீங்கன்னா சத்யராஜை தாக்க முயன்றாங்க. பலத்த காயத்தோட சத்யராஜ் அங்கிருந்து தப்பித்திருக்காரு. அதன் பிறகு அங்கிருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அதன் பிறகு பல நாள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பினார். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தாங்க.
சசிகலா, ஜானகிராமன் ஆகியோரை கைது செய்து சிறையிலையும் அடைத்தாங்க. இந்த வழக்கானது திண்டிவனம் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ஒன்றில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணைகள் முடிந்து நவம்பர் 10ஆம் தேதியன்று 2025 நவம்பர் 10ஆம் தேதியன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. மோசமான படுபாதக செயலை செய்த ஜானகிராமன், சசிகலா இந்த இரண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி முகமது பாரூக் அவர்கள் உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.